வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி கட்சியை ஆட்சி அமைக்க அனுமதிக்க மாட்டோம், தமிழ் கட்சிகளாகிய நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என அனைத்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருப்பதாக முக்கியமான தகவல் ஒன்று வந்திருக்கிறது. அப்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டால் அது வரலாற்று முக்கியத்துவம் மிக்க மிகவும் முக்கியமான ஒரு முடிவாக இருக்கும். எனவே இது குறித்து விரிவாக இந்த காணொலியில் நாங்கள் அலச இருக்கின்றோம். அத்துடன் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட இருக்கின்றார், அது குறித்த செய்திகளையும், அத்துடன் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளில் முக்கியமான ஒரு திருப்புமுனை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது, அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திரங்களும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 17ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏனென்று சொன்னால், நேற்று வெள்ளிக்கிழமை வந்து நீதிமன்றத்தால் அவருக்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்று சனிக்கிழமை எந்த நேரத்திலும் அவர் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் கூட அவராகவே சென்று சரணடைவார் என இன்னும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏனென்று சொன்னால், எப்படியோ கைது செய்யத்தான் போயினோம், அதுக்கு முதல் தானாகவே போய் சரணடைஞ்சா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு கௌரவமாக இருக்கும் என்று சொல்லி முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே சிந்திப்பதாக அவருடைய வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வந்திருக்குது. எனவே இன்று சனிக்கிழமை அவர் சரணடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா, நீதிமன்றம் உத்தரவு போட்டது, பிடியாணை பிறப்பிச்சது நேற்று வெள்ளிக்கிழமை. ஆனா அதுக்கு முதல் நாள் வியாழக்கிழமையை வந்து அவர் வந்து அந்த முன்ஜாமீன் என்று சொல்லுவோம் தானே, அந்த முன்ஜாமீன் வாங்கி வச்சுக்காராம் தன்னை வந்து கைது செய்யாமல் தடுக்கிறதுக்கு. எனவே என்ன நடக்க போறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்றைக்கு சனிக்கிழமை தெரிய வரும், அவர் வந்து கைது செய்யப்பட்டு இன்றைக்கே விடுதலை செய்யப்படுவாரா என்ன ஏதுன்னு சொல்லி இன்றைக்கு தான் தெரிய வரும். அது சரி, இவரை எதுக்காக கைது செய்யணும், இவரில் என்ன பிரச்சனை என்று சொன்னா, இவர் வந்து விவசாய அமைச்சராக இருந்தவர் தானே. விவசாய அமைச்சராக இருக்கைக்குள்ள தரம் குறைந்த உரத்தை வந்து இறக்குமதி செய்தவராம். சீனால இருந்து தரம் குறைந்த உரத்தை வந்து இறக்குமதி செய்தவராம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, முன்னாள் சுகாதார அமைச்சர் வந்து தரம் குறைந்த மருந்தை வந்து இறக்குமதி செய்கிறார். முன்னாள் விவசாய அமைச்சர் வந்து தரம் குறைந்த உரத்தை வந்து இறக்குமதி செய்கிறார். இப்படித்தான் கடந்த காலங்களில் ஆட்சி இருந்துட்டு போல நடக்குது. எல்லா அமைச்சர்மாரும் தங்களுடைய பங்குக்கு போட்டி போட்டு, உனக்கு மட்டும்தான் தரம் குறைஞ்ச பொருளை இறக்குமதி செய்ய தெரியுமா, எனக்கும் இறக்குமதி செய்ய தெரியும், நானும் இறக்கி காட்டுவேன் என்று சொல்லி, அதாவது என்னட்டையும் சீப்பு இருக்கு நானும் சீவன் என்ற மாதிரி போட்டி போட்டுக்கொண்டு தரம் குறைந்த பொருட்களை இறக்குமதி செய்து அதில் லஞ்ச ஊழல் செய்து காசை சுருட்டி தங்களுடைய குடும்பத்தை வளர்த்து இப்போ கடைசியாக பார்த்தா விசாரணை, கைது, சிறை என்று மாறி மாறி திரியினம். எனவே இதில் சொல்றதுக்கு வேறு எதுவுமே இல்லை. இன்னும் யார் யார் தரம் குறைந்த பொருட்களை இறக்குமதி செய்து அல்லது என்னென்ன ஊழல்கள் எல்லாம் செய்து அடுத்து லைன்ல பட்டியல் இருக்கணுமோ தெரியல. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப மஹிந்தானந்த அளுத்கமகே அவரை தானே கைது செய்ய போறீங்கள். அந்த மஹிந்தானந்தில் இருக்கக்கூடிய அந்த ஆனந்தவை கட் பண்ணி போட்டு மஹிந்த என்று வரும்.
மஹிந்த ஒரு ஆள் இருக்கார் தானே, அவரையும் கைது செய்யுங்க. ஏன் அவர் மேல லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு இல்லையா? அல்லது அவர் வந்து மோசடிகள் செய்யலையா? சொத்துக்கள் சேர்க்கலையா? அல்லது அவரை கைது செய்யறதுக்கு எந்த விதமான காரணமும் இல்லையா? இருக்குத்தானே. எனவே அவரையும் கைது செய்யுங்க. அப்பதான் நீதித்துறை மேலேயும் விசாரணை பிரிவு மேலேயும் பொதுமக்களுக்கு இன்னும் நிறைய நம்பிக்கை வரும். ஓம் தானே. நல்லமா புகழ் சாமர சம்பத் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பிணையை ரத்து செய்ய சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. சாமர சம்பத்துக்கு பிணையா? அவருக்கு எங்க பிணையா கிடைச்சது? அவர் தானே ஜெயிலுக்குள்ள இருக்கிறார் என்று சொல்லி நீங்க கேட்பீங்கள். அதாவது வந்து அவருக்கு வந்து 2-3 வழக்குகள் இருக்குது. 2 வழக்குல வந்து அவருக்கு பிணை கிடைச்சது, இன்னும் ஒரு வழக்குல வந்து பிணை கிடைக்கல. அதனால தான் அவர் உள்ளுக்க இருக்கிறார். இந்த பிணை கிடைச்ச வழக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் சுமத்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டு, அந்த வழக்கு. எனவே அதுக்கு வந்து பிணை கிடைச்சிட்டது. எனவே அந்த பிணையை வந்து ரத்து செய்யணும் என்று சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து கொழும்பு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டிருந்த வினம். அந்த வழக்கு வந்து கொழும்பு மாவட்ட சிறப்பு நீதிபதி தனுஜா லக்மாலி அவர்களால் வந்து நேற்று நிராகரிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து போதிய அளவு காரணங்கள் சொல்லல என்று சொல்லி. எனவே அந்த பிணை இருந்தாலும் சரி, அந்த பிணை இல்லை என்றாலும் சரி, சாமர சம்பத் அவர்கள் உள்ளுக்குள்ளதான் இருக்கிறார். அவர் மே மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உள்ளுக்குள்ளதான் இருப்பார். அதுக்கு பிறகுதான் அவர் வெளியில வராரா இல்லையான்றது தெரிய வரும். ஏனென்று சொன்னால் ஒரே நேரத்தில் அவருக்கு 2-3 வழக்குகள் இருக்கிற காரணத்தால எந்த வழக்குல பிணை கிடைச்சது, எந்த வழக்குல பிணை கிடைக்கல, என்ன ஏதுன்றது ஒரே குழப்பமாகவே இருக்கு. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தப்பட்ட விசாரணைகளில் ஒரு முக்கியமான திருப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட ஒரு 12 பேரை நீதிமன்றம் குற்றமற்றவர்கள் என விடுதலை செய்திருக்கின்றது. இந்த 12 பேர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா 10 பெண்களும் 2 ஆண்களும். அவர்கள் வந்து இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு வந்து பல்வேறு வகைகளில் உதவிகள் செய்தார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தவர்கள். இப்ப வந்து அவர்கள் மேலே எந்த விதமான குற்றமும் இல்லை என்று சொல்லி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய உண்மையான சூத்திரதாரிகள் யார், உண்மையான குற்றவாளிகள் யார் என்றுதான் பொதுமக்கள் வந்து கேள் கேள் என்று கேட்டு களைச்சு போன ஒரு விஷயம். இப்போ வந்து கேட்கறதையே மக்கள் நிப்பாட்டிட்டு நம்ம என்னென்னு சொன்னா அப்படி இருக்குது நிலைமை. எனவே ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய உண்மையான சூத்திரதாரி யார், அவர்கள் எப்பொழுது வெளிப்படுத்தப்படுவார்கள், எப்பொழுது கைது செய்யப்படுவார்கள், பொறுத்திருந்து பார்ப்போம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் அரசாங்கத்துக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அந்த எச்சரிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, மே மாதம் 28ஆம் தேதிக்கு முதல் அரசாங்கம் பதில் சொல்லணும், பதில் சொல்லாவிட்டால் உலகையே உலுக்கும் அளவுக்கு போராட்டம் நடத்துவோம் என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லியிருக்கார். அதாவது உங்களுக்கு தெரியும், வடமாகாணத்துல வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை வந்து சுவீகரிக்கிறதுக்கான ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது அரசாங்கத்தால. அந்த வர்த்தமானி வந்து தமிழ் மக்கள் மத்தியில மிகுந்த ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஏனென்று சொன்னா ஏராளமான காணிகளுடைய இடங்களுடைய பெயர்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டு அந்தந்த பகுதிகளில் இருக்கிற காணிகளை வந்து அரசாங்கம் அரசுடைமையாக்க போது, அரசாங்கம் தனக்கு எடுத்துக்கொள்ள போது என்று சொல்லி அந்த வர்த்தமானியில சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு வந்து பல்வேறு தமிழ் கட்சிகளும் தமிழ் அமைப்புகளும் வந்து கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருந்தன.
அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் அரசாங்கத்துக்கு வந்து ஒரு காலக்கெடு ஒன்று கொடுத்திருந்தவர். இந்த மாதம் 28ஆம் தேதி, மே மாதம் 28ஆம் தேதிக்கு முதல் அந்த வர்த்தமானியை வந்து நீங்கள் வித்ரோ பண்ணணும், வாபஸ் பெறணும். அப்படி இல்லைன்னு சொன்னா மே மாதம் 29ஆம் தேதியிலிருந்து உலகமே அதிரும் அளவுக்கு போராட்டம் நடத்துவோம், இது வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுப்போம் என்று சொல்லி சுமந்திரன் அவர்கள் மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், மே மாதம் 28ஆம் தேதிக்கு முதல் அரசாங்கம் அந்த வர்த்தமானியை மீளப்பெறுமா இல்லையா என்பது பற்றி. முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட எங்களுடைய உறவுகளின் நினைவுகள் தாங்கிய நிகழ்வுகள் தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் பரவலாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதனுடைய ஒரு கட்டமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு தாயகத்தின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. நேற்று வெள்ளிக்கிழமை வடமாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதன்போது எடுக்கப்பட்ட ஒளிப்படங்களைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே வேளையில் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட எங்களுடைய உறவுகளின் நினைவுகள் தாங்கிய அந்த ஊர்தி பவனி இப்பொழுது பல்வேறு மாவட்டங்களிலும் சென்று கொண்டிருக்கிறது. ஏராளமான எங்களுடைய மக்கள் அந்த வாகன பவனியை பின்தொடர்ந்து அதற்கு அஞ்சலி செலுத்துகின்றார்கள். அதிலே வைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளுடைய படங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு உணர்வெழுச்சியுடன் கூடிய நிகழ்வுகளாக இந்த நிகழ்வுகள் தாயகத்திலும் மற்றும் புலம்பெயர் தேசங்களிலும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை நடக்கவில்லை என அரசாங்கம் மறுப்பு தெரிவித்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய உறவுகளால் முன்னெடுக்கப்படுகின்ற இப்படியான நிகழ்வுகள் உண்மைகளை உலகத்துக்கு எடுத்துக் கூறுவதாக இருக்கின்றன. வடமாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் தேசிய மக்கள் சக்தி கட்சியை ஆட்சி அமைக்க விடமாட்டோம், அங்கிருக்கக்கூடிய சகல சபைகளிலும் தமிழ் கட்சிகள் மட்டுமே ஆட்சி அமைக்கும் என அனைத்து தமிழ் கட்சிகளும் கூடி முக்கியமான தீர்மானம் ஒன்றை எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பரவலான சந்திப்புகள் இடம்பெற்றிருந்தன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய முன்னணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி என்று சொல்லி பல்வேறு கட்சிகள் கூடி பல்வேறு சந்தர்ப்பங்களில் நேற்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தன. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாட் அமைப்பினுடைய தலைவர், EPRLF அமைப்பினுடைய தலைவர், டெலோ அமைப்பினுடைய தலைவர் என்று சொல்லி சங்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் மற்றும் தமிழரசு கட்சியினர், சைக்கிள் கட்சியினர் என்று சொல்லி எல்லாருமே கூடி வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இதுல வந்து இந்த ஆசன பங்கீடுகள், அது எந்தெந்த சபைகளில் என்ன மாதிரி ஆட்சி அமைக்கிறது என்று சொல்லி பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக சொல்லப்படுது. இதுல வந்து ஒரு சில கருத்து முரண்பாடுகளும் வந்து பிறகு அதெல்லாம் தீர்க்கப்பட்டு சுமூகமாக பேச்சுவார்த்தைகள் முடிந்ததாக சொல்லப்படுது. என்ன பிரச்சனை சொன்னா இதுல வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காம். வடக்கு கிழக்குல வந்து NPPயை வந்து ஆட்சி அமைக்க விடுறதே இல்லை, வடக்கும் கிழக்கும் எங்களுடைய கைகளில் தான் இருக்கணும், தமிழ் கட்சிகளுடைய கைகளில் தான் இருக்கணும் என்று சொல்லி எல்லா கட்சிகளுமே சேர்ந்து கூடி முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே அடுத்தடுத்த கட்டமாக மேலும் சில பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா எல்லா தமிழ் கட்சிகளும் சேர்ந்து இப்போ கொஞ்ச காலமா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல பாதையில போய் கொண்டிருக்கணும், ஒரு ஒற்றுமையான பாதையில போய் கொண்டிருக்கணும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் கட்சிகள் உத்தியோகபூர்வமாக ஒன்று சேரல.
ஆனால் ஒன்று சேர்ற மாதிரி ஒரு தோற்றம் ஒன்று இருந்தது. அப்படி ஒரு தோற்றம் இருந்ததுக்கே தமிழ் மக்கள் சந்தோஷப்பட்டு இவ்வளவு வாக்குகளை வந்து அள்ளி போட்டவேன்னு சொன்னா, யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, நாங்கள் ஒவ்வொரு முறையும் காணொளிகளில் திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டு வர விஷயமே இதுதான், தமிழ் கட்சிகள் வந்து ஒன்று சேரணும்னு சொல்லி. உண்மையிலேயே எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு பொது உடன்படிக்கைக்குள்ள வந்தா அதை விட தமிழ் மக்களுக்கு ஒரு சிறந்த பரிசு எதுவுமே இருக்க முடியாது. என்ன, தமிழ் மக்களுக்கு அதை விட சந்தோஷமான விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. இன்னும் நிறைய வெற்றிகள் வந்து உங்களுக்கு சேரும். எனவே தமிழ் கட்சிகள் ஒரு நல்ல ஒரு திசை நோக்கி போய் கொண்டிருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது தொடர்ந்து வெற்றிகரமாகவே போகணும். இன்னும் நிறைய ஒற்றுமை வரணும், நல்ல ஒரு கூட்டணி ஒன்று அமையணும், ஆட்சிகளை கைப்பற்றணும், சபைகளை கைப்பற்றணும், தமிழ் மக்களை நீங்களே ஆளணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதைத்தான் தமிழ் மக்களாகிய நாங்கள் காலங்காலமாக கேட்டுக்கொண்டு வரோம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம். இது கேலி சித்திரம் இல்லை, சிந்தனை சித்திரம். இது எங்களோட சம்பந்தப்பட்டது. அதாவது ஒரு கூடு ஒன்று இருக்குது. அந்த கூட்டுக்குள்ள வந்து ஒரு கிளி ஒன்று அடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிளியை பார்த்தீங்கன்னு சொன்னா கிளியினுடைய கழுத்துல வந்து ஒரு சிவப்பு கலர் ரிப்பன் அல்லது சால்வை என்று சொல்லலாம் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கிளி யார் என்று உங்களால் கெஸ் பண்ண முடியும். அந்த கிளி வந்து பிளத்தா வாயை திறந்து கத்துது. ஏனெண்டா ஆளை பிடிச்சி கூட்டுக்கு அடைச்சாச்சு தானே, அந்த கூட்டுக்கு எந்த ஆள் கத்துறார். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பின்னணியில வந்து கனடாவினுடைய தேசிய கொடி இருக்குது. எனவே கனடாவில் வந்து தமிழர் இன அழிப்பு நினைவு சின்னம் திறக்கப்பட்டது வந்து இந்த சிவப்பு துண்டு போத்த கிளிக்கு வந்து கடும் நெருக்கடியை கொடுத்திருக்கு என்ற அர்த்தத்துல வந்து இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது, இந்த சிந்தனை சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு சிந்தனை சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.